வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Bodhi Mind Reikiலேருந்து ஈஸ்வரி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பதிவில் நம்ம பார்க்க போகிறது குலதெய்வம் வீட்டுக்கு வரமாட்டேங்குது, இல்லை நமக்குமே குலதெய்வத்தின் அருள் கிடைக்க மாட்டேங்குன்னு எவ்வளோ பேரோ சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து குலதெய்வ விளக்கு ஏற்றியுமே வந்து வீட்டுக்குள்ளே குலதெய்வ நடமாடு நடமாட்டம் இல்லை, இல்லை தெய்வ கடாட்சமே இல்லாமல் இருக்குது. இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே இருக்காங்க இல்லையா? ஸோ இதுக்கு ஒரு ரெமடி இருக்குதா ரெய்க்கிலனா? எஸ், இருக்குது. அதை இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம இது குலதெய்வத்தை எக்ஸாம்பிளாக வச்சு இதை நம்ம செய்வோம். இதே தான் லக்ஷ்மி லக்ஷ்மியோட எனர்ஜி வர வைக்கிறதுக்கும், அதாவது மணியோட எனர்ஜி வர வைக்கிறதுக்கும் இதே தான் ப்ரொசீஜர். இப்போது அந்த குலதெய்வம் அந்த இடத்துல நீங்கள் வேறு எந்த தெய்வத்தினாலும் நீங்கள் தெய்வத்தோட பிரச்சனை இருந்தாலும் வராமல் இருக்குது, அந்த மாதிரி உங்களுக்கு வேணும் ஒரு இறை சக்தி அப்படின்னா நீங்கள் அதை தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஆனால் இதில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், யக்ஷினி வசியம், அப்புறம் ஏஞ்சல், ஆர்கேஞ்சல், இவங்களெல்லாம் நீங்கள் பர்சனலாக கேட்டிங்கன்னா இன்வைட் பண்ணாதீங்க நான் சொல்வேன். அது அப் டு you. இனி ஒப்பீனியன் வந்து ஆப்ஷன் உங்கள்கிட்ட நான் விட்டுடுறேன். பட் இந்த யக்ஷினி அப்புறம் ஏஞ்சல், ஆர்கேஞ்சல் இந்த மூணு பேரையும் மட்டும் இன்வைட் பண்ணுறது வந்து கவனமாக யோசிச்சு பண்ணுங்கள். ஏன்னா அதில் சில சிக்கல்கள் இருக்குது. ஆனால் இறைவன், நீங்கள் இறைவன் யார், எந்த இறைவனை கூட நீங்கள் கூப்பிட்டுக்கலாம். பட் அவங்களால நமக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. ஸோ அதனால் மோஸ்ட்டாக இது இறைத்தன்மை உள்ளவங்கள இன்வைட் பண்ணுறதுக்கு தயவு செஞ்சு யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னொன்று நான் என்ன சொல்வேன்னா, சாந்தமான இறைவன், இறைத்தன்மையுள்ள உள்ள இறைவனை நீங்கள் கூப்பிடுறது உசிதமானது. கொஞ்சம் உக்கிரமான வாராகி அந்த மாதிரி உள்ளவங்கள நீங்கள் தயவு செஞ்சு இந்த மெத்தட் யூஸ் பண்ணி இன்வோக் பண்ண வேண்டாம். ஏன்னா அந்த அந்த உக்கிரத்தை உங்களால் தாங்க முடியாது. அதனால தான் சொல்கிறேன். மற்றபடி அதனால் நெகட்டிவிட்டி எதுவும் கிடையாது. அவங்களுடைய ஃபியர்ஸ், அந்த உக்கிரத்தை உங்களால் தாங்க முடியாது. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. ஸோ இறைவன் சிவன், விஷ்ணு, லக்ஷ்மி, பார்வதி, பார்வதி நீங்கள் கூப்பிடலாம். ஆனால் காளிங்கிறது உக்கிரரூபம். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒரு இறைவன், அந்த இறைவனுடைய சாந்த ஸ்வரூபங்களில் நீங்கள் தாராளமாக கூப்பிடலாம். அவங்களால நமக்கு நம்மளுடைய எமோஷனல் லெவல்லையுமே வந்து எந்த எக்ஸ் எக்ஸ் கொஞ்சம் அதிகமாக நம்மளை வந்து தூண்டி விடாமல் நம்மளே ஸ்டெபிளைஸாக பார்த்துப்பாங்க. அதனால தான் அது. ஸோ மற்றபடி ஒன்றும் இல்லை. முருகரை தாராளமாக கூப்பிடலாம். ஏன்னா முருகர் வந்து போர்க்கடவுளை நீங்கள் கூப்பிட போகிறதில்ல. அவரை வந்து சாந்தமாக குழந்தை ரூபத்தில் நீங்கள் அவரை வந்து அழைச்சிங்க, பாலமுருகனாக கூப்பிட்டீங்கன்னா ரொம்ப உசிதமாக இருக்கும். ஓகேயா? சரி, இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். இதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, லாஸ்ட் பதிவில் நம்ம பார்த்த மாதிரி பித்ருவோட ருணபந்தத்தை நம்ம கட் பண்ணோம் இல்லையா? அதே போல தான் இந்த தேவசக்தி, இறைசக்தி வர விடாமல் தடுக்கிற ருணபந்தங்கள் நம்மளுடைய செவன் சக்கராலையுமே இருக்குது. இப்போ சுக குண்டலினி கிரியால் நம்ம எக்ஸ்ட்ரா சக்கரா வரைக்கும் போயிருக்கோம் இல்லையா? ஸோ இப்போ நம்ம கீழேருந்து மேலே ட்ராவல் பண்ணி போகணும். அதுக்கு இந்த மெத்தட் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம்? இதுக்கு இன்னொரு ஒரு எக்ஸ்ட்ரா டிப்ஸ் ஒன்று நான் சொல்கிறேன். இப்போ நம்ம செவன் சக்கராக்குமே அந்தந்த சக்கராக்கான தெய்வங்கள் இருக்குது. மகாவித்யை மகா தசமகா அம்பாள்லாம் இருக்காங்க. அவங்கள இப்போ எவோக் நீங்கள் பண்ண வேண்டாம். பட் ஒரு ஒரு சக்கராக்கும் இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ரூட் சக்கராக்கு வந்து கணபதி கடவுளாக இருக்கார். ஸோ நீங்கள் அவரை அவருடைய அந்த ருணபந்தத்தை கட் பண்ணிவிட்டு அதில் சொல்லிக் கொடுக்குற ப்ரொசீஜர் மாதிரி அவரை நீங்கள் அழைச்சிங்கன்னா உங்கள் ரூட் சக்கரா வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வைக்கிறதுக்கு அவர் ஹெல்ப் பண்ணுவார். இல்லை மொத்தமாக குலதெய்வத்தை வச்சு நீங்கள் ஃபஸ்ட்டு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் செவன் சக்கராவோட காடை நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா இன்னுமே சிறப்பாக இருக்கும். ஏன்னா காஞ்சி பெரியவரே வந்து சொல்லியிருக்காரு, நம்ம குலதெய்வத்தை கும்பிடாம மற்ற கடவுள்களை கும்பிட்டு எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இதை கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. சரி, இப்போ இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, உங்களுடைய இடது உள்ளங்கையை நெத்தி பூர்வ மத்தியில் வச்சுக்கணும். வலது கையை என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா ரூட் சக்கரால வச்சுக்கிறீங்க. இப்போ ஃப்ரண்ட்டில் ரூட் சக்கரால வைக்க கன்ஃ கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னா பேக்கில் ஸ்பைனோட டிப் இருக்கு இல்லையா, அதில் கையை வச்சுக்கோங்க. இல்லை ஃப்ரண்ட்டில் தான் வச்சு பண்ணணும்னா ஸ்ட்ரெயிட்டாக படுத்துட்டு உங்களுடைய வலது உள்ள கையை முன்புறமாகவே ப்ரைவேட் பார்ட்டில் வச்சும் இதை செய்யலாம். ஓகே, வச்சுட்டு இப்போ குலதெய்வத்தை எக்ஸாம்பிளாக பார்க்க போகிறோம். ஸ்ரீ குலதேவதா ருணபந்தம் பஸ்பம் ஸ்வாஹா. ஸ்ரீ குலதேவதா ருணபந்தம் பஸ்பம் ஸ்வாஹா. ஸ்ரீ குலதேவதா ருணபந்தம் பஸ்பம் ஸ்வாஹா. இதையே பிள்ளையாரை வச்சுனா ஓம் கம் கணபதி ருணபந்தம் பஸ்பம் ஸ்வாஹா, இல்லை கணபதி ருணபந்தம் பஸ்பம் ஸ்வாஹா அப்படி சொல்லிக்கலாம். அந்த தெய்வத்துக்கான ஏதாவது ஒரு வார்த்தைகள் இருக்கும்ல, கணபதி இல்லை விநாயகர், அந்த மாதிரி உங்களுக்கு எந்த பேர் சொல்லி அவரை அழைக்க பிடிக்குதோ அப்படி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகே, இல்லை எனக்கு அது பிடிக்கல அப்படின்னா உங்களுக்கான எந்த தெய்வத்தை நீங்கள் இன்வைட் பண்ணுமோ அவங்கள நீங்கள் அதில் இன்வைட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நான் பீஜ மந்திரம் கொடுத்துருக்கேன். ஸோ பீஜ மந்திரத்தை கூப்பிடும்போது பீஜ மந்திரத்தை வச்சு கூப்பிட்றீங்கன்னா இன்னும் உசிதமாக இருக்கும். ஓகேயா? சரி, இப்போது ரூட் சக்கரால பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இதையே சுவாதிஷ்டான சக்கர சாக்ரலில் பண்ண போகிறோம். அதுலேயும் கையை வச்சுட்டு ஸ்ரீ குலதேவதா ருணபந்தம் பஸ்பம் ஸ்வாஹா அப்படின்னு மூணு தடவை சொல்லிக்கிறீங்க. அப்புறம் சோலாருக்கு போகிறீங்க, சோலார்லேயும் இதே மாதிரி மூணு தடவை சொல்லிக்கிறீங்க. அதுதாங்க மணிப்புரா சக்கரா. அதுக்கப்புறம் அப்படியே ஹார்ட்டுக்கு போகிறீங்க, ஹார்ட்லேயும் மூணு தடவை சொல்லிக்கிறீங்க. அப்புறம் த்ரோட்டுக்கு போகிறீங்க, த்ரோட்லேயும் மூணு தடவை சொல்லிக்கிறீங்க. இப்போ தாடைக்கு வந்தாச்சு. தாடையில் இருக்கிற லெஃப்ட் ஹேண்டு தாடையிலே ரெஸ்ட் ஆகிட்டு இருக்கட்டும், அதை நீங்கள் மாற்ற வேண்டாம். இப்போது வழக்கமாக நம்ம பேலன்சிங் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி இடது கைக்கு மேலே வலது கையை வச்சுட்டு ஸ்ரீ குலதேவதா ருணபந்தம் பஸ்பம் ஸ்வாஹா இதை சொல்லிக்கிறீங்க. சொல்லிவிட்டு மூணு தடவை சொல்லிக்கணும். சொல்லிவிட்டு உங்கள் கைகளை வான் நோக்கி உயர்த்திக்கணும். ஓகே, கவனிச்சுக்கோங்க. இப்போ குலதெய்வத்தை எப்படி அழைக்கணும்னா ஸ்ரீ குலதேவதா சரணம் மமா, ஸ்ரீ குலதேவதா சரணம் மமா, ஸ்ரீ குலதேவதா சரணம் மமா. இதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, நான் வணங்கும் என்னுடைய குலதெய்வம் என்னுடையவராக இல்லை என்னுடைய என்னுடையவராகுக அப்படி சொல்லுவோம் இல்லையா, மைன் it's mine அப்படி சொல்லுவோம்ல, அதுதான் அதோட பொருள். குலதெய்வம் வந்து என்னுடையவர் அந்த மாதிரி. இப்போ இதில் இப்படி நீங்கள் கூப்பிடும்போது, இப்போ நான் வந்து கணபதி வந்து ஒரு சக்கராக்கு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அப்படி இல்லாமல் பொதுவாகவே இப்போ செவன் சக்கராக்குமே வந்து நீங்கள் கணபதியே நீங்கள் சொல்லியிருக்கீங்க, கல கணபதியோட ருணபந்தம் தான் வந்து கேன்சல் பண்ணியிருக்கீங்கன்னா ஓம் கம், கைகளை மேலே உயர்த்தி சொல்லும்போது ஓம் கம் ஓம் கம்னு சாண்ட் பண்ணணும். இப்போ அதவே லக்ஷ்மியை இன்வைட் பண்ணுறீங்கன்னா ஓம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் இதை திரும்ப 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 சாண்ட் பண்ணுறீங்க. ஓகே, இப்படி அந்தந்த கடவுளுடைய பீஜ மந்திரத்தை சொல்லி கைகளை உயர்த்தி நீங்கள் கூப்பிடும்போது உங்கள் நடுவில் உங்கள் உள்ளங்கையில் அந்த அந்த ஃபீல் கிடைக்கும் போது கீழே இறக்கி தொடைகளில் வச்சுட்டு, தொடைகளில் அது என்னென்னா ஞான் முதிரை பிடிச்சிட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக அதை சுவாசத்தை கவனிச்சுட்டு உட்காருங்க. இப்படி தினம் தினம் நீங்கள் பண்ண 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 அந்த தெய்வத்துடைய எனர்ஜி வர்றதை நீங்கள் கவனிப்பீங்க. சரி, இது முதல் டிப். ரெண்டாவது, இப்போ வீட்டுக்கு வர வைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? வீடை ஒரு ஒரு பொம்மையாக நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கோங்க. உங்க முன்னாடி நம்ம இதுக்கு முன்னாடி ப்ராக்சிமத்தெல்லாம் பார்த்தோம்ல, அந்த மாதிரி ஐ எவோக் அந்த வீட்டோட அட்ரஸை சொல்லிக்கோங்க. ஸோ பீட் சோ பீட் ஆமேன், இல்லைன்னா தத்தாஸ்து சொல்லிக்கோங்க. அந்த பொம்மையோட தேர்டையில் கை வச்சுக்கோங்க. ரூட்டில் வலது கையை வச்சு இப்போ நான் என்ன சொன்னேனோ அதே போல் குலதெய்வத்தை நினச்சி அந்த டாலில் செய்கிறீங்க. அப்புறம் தேர்டைக்கு வந்தப்போ ஒரு கைக்கு மேலே ஒரு கை வச்சு செஞ்சுட்டு க்ரௌன். இப்போ இதில் ஒரு மாற்றம் என்னென்னா, க்ரௌனில் வந்து கை வச்சு பண்ணணும். நமக்கு பண்ணும்போது கைகளை உயர்த்தி பண்ணீங்க இல்லையா, டாலுக்கு பண்ணும்போது கைகளை வச்சு பண்ணணும். இப்போ இதே மெத்தடு தான். இப்போ உங்கள் குடும்பத்தில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரச்சனை இருக்குது, அவருக்கும் நமக்குமான ருணபந்தத்தையும் இதே மாதிரி பண்ணிக்கலாம்.
அவருடைய பேரை நினச்சி டாலில் செய்யலாம். இல்லை சும்மாவே உங்கள் கையை உங் உங்களால் அவரை விஷுவலைஸ் பண்ண முடியும்னா உங்களுக்கு முன்னாடி அவர் உட்காந்துருக்கதா நினச்சிட்டு வெறும் தேர்ட் ஐல மட்டும், பர்சன்ஸ்னால் தேர்ட் ஐல மட்டும் வச்சு செஞ்சால் போதும். ஓகேயா? அப்புறம் நீங்கள் சொல்ல வேண்டிய பீஜ மந்திரம் என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அது ஏதாவது ஒரு இறைவனுடைய பீஜ மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கலாம், அது தப்பு கிடையாது. ஸோ that உங்களுக்கு ஒரு ஃப்ரெஷ் நல்ல எனர்ஜி ரெண்டு பேருக்கும் போய் சேரும். இது ஒன்று. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மட்டும் இல்லாமல் பிஸ்னஸில், ஆஃபீஸில் யார் யாருக்கெல்லாம் ப்ராப்ளம்ஸ் இருக்குதோ அந்த ருணபந்தங்கள் கூட இதை மாதிரி வச்சு நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம். ஏன்னா இதுவுமே எப்படின்னா முந்தின பிறவியில் நம்ம பாஸ்ட் லைஃப் டெப்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, கடன். பாஸ்ட் லைஃப்பில் இருக்கிற கடன்களை தீர்க்கிறதுக்கு தான் திரும்ப திரும்ப நம்ம ஒரு பர்டிகுலர் செட் ஆஃப் பீப்புள் கூட பிறந்து வாழ்ந்து பயணிச்சிட்டும் இருக்கோம். ஸோ அதையும் நீங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா, எப்படின்னா இப்போ இப்போ உங்களுக்கு இம்சை கொடுக்குறவனுக்கு நீங்கள் போன பிறவில இம்சை கொடுத்துருப்பீங்க, சரியா? இப்போ அவன் இம்சை கொடுத்துட்ருக்கான். இப்போ இதை அது செய்வாயி மறுபடியும் நீங்கள் அவனுக்கு அடுத்த பிறவில இம்சை கொடுப்பீங்க. ஸோ இது ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது இல்லையா? இந்த பேட்டர்னை பிரேக் பண்ண இந்த மெத்தட் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம், நிறைய பேர் மூளைக்கு வேலை கொடுத்து இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நினச்சிங்கன்னா, நடக்குமா அப்படின்னு நினச்சி நீங்கள் பண்ணீங்கன்னாலும் கண்டிப்பாக இது நடக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ரொம்ப எஃபெக்டிவான மெத்தட், நிறைய சித்தர்களால் ட்ரை பண்ண மெத்தட் இது. ஸோ இது நானும் ட்ரை பண்ணிட்டு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குங்கிறதுனால தான் இதை நான் இங்கே சொல்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள், பயனடைங்க. தீர்வே தெரியாமல் சுற்றிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த மாதிரி ஒரு தீர்வு இருக்கிறப்போ செஞ்சு பார்க்குறதுல ஒன்றும் தப்பு இல்லை தானே. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. உங்களில் நிறைய பேர் குருவை தேடுறீங்க. நிறைய பேர் ஸ்பிரிச்சுவல் லைஃப்லேயுமே நம்மளும் நிறைய குருவை பார்க்குறோம். நிறைய பேர் இது சரியான ஆளாக, இதுக்கான பதில் நிறைய பேருக்கு தெரியாத கேள்வியாக இது இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா டிப்பாக நான் இங்கே சொல்கிறேன். இந்த பதிவில் முதல்ல நான் கொடுத்தேன் இல்லையா, குலதெய்வத்துக்கான ருணபந்தத்தை நீக்கிறதுல, அதில் குலதெய்வங்கிற நேமுக்கு பதிலாக என்னுடைய குருவின் ருணபந்தம் பஸ்பம் ஸ்வாஹா இப்படி நினச்சி எல்லா சக்கராக்கும் நீங்கள் பண்ணுங்கள். பண்ணி முடிக்கும்போது நான் இப்போ சொன்னேன் இல்லையா அந்த மந்திரம், குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக, இந்த ருணபந்த பஸ்பம் ப்ரொசீஜரை பண்ணுங்க. ஒருவேளை குலதெய்வம் வழிபாடு எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லைங்கிறவங்க குருவை தேடுறீங்கனாலும் இதை தாராளமாக முயற்சி பண்ணலாம். செஞ்சு பாருங்களேன். ஏன்னா எங்கே அது சொல்லுவாங்க இல்லையா, ஊர் ஊராக தேடணும், ஆனால் ஒரு ரூபாவில் தலைவலி தீர்ந்ததுன்னு. இந்த மாதிரி இந்த ப்ரொசீஜர் என்னமோ சிம்பிளாக உங்களுக்கு தோணலாம், பட் செஞ்சு பாருங்கள், ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இன்னைக்கு பதிவு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு பதிவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.